ஹாய் மக்களே, இப்ப நம்ம வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு கோயில்ல இருக்கிறோம். இந்த கோயில் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா பெங்களூர் பர்னர்கெட்டால இருக்குது. ஒரு பெருமாள் கோயில், சம்பகர் சம்பக சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கோயில்லையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய தமிழ் கல்வெட்டுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த தமிழ் கல்வெட்டுல போய் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னாக்கா, இந்த கோயில் வந்து சோழர்களால கட்டப்பட்டது அப்படின்னாலும் இந்த ஏரியாவுக்கு அந்த சோழர்களுடைய காலத்துல இந்த பன்னர்கட்டா ஏரியாவுக்கு வந்து வன்னியர் கட்டம் அப்படின்ற ஒரு பேர் இருந்திருக்கு இந்த கிராமத்துக்கு. அந்த கல்வெட்டு உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நாம வந்து கோயிலுடைய உட்பிரகாரத்துல இருக்கிறோம். இந்த உட்பிரகாரம் எந்த பக்கம் அப்படின்னாக்கா, சாமி சுத்தி நம்ம வலது பக்கம் சுத்தி வரோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல சுத்தி வரும்போது இந்த உட்பிரகாரத்துல வலது வலது பக்கத்துல இருக்கிறோம். இந்த வலது பக்கத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு ப்ரூஃப் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இங்க நிறைய ஃபுல்லா நிறைய தமிழ் கல்வெட்டுகள் எக்கச்சக்கமா இருக்கு. இந்த இடத்துல நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நாம படிச்சிருக்கிறோம் தமிழ் கல்வெட்டு. பாத்தீங்கன்னா இங்க வன்னியர் கட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ப்ரூஃப் நம்மளுக்கு இருக்கு. வ இன்னியர் கட்டத்தில் அப்படின்னு இங்க நம்ம நம்மளால படிக்க முடியுது. அதுவும் இல்லாம அப்புறம் இந்த இடத்துல திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்க. பே, இது பே, இப்ப நம்ம தமிழ் எழுதுறோம். பே ரு மா லு இக்கு, பெருமாளுக்கு தி தி ரு வி ழா அப்படின்னு போட்டிருக்காங்க. பெருமாளுக்கு திருவிழா அப்படின்னு. சோ இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த கோவில்
த்ரீ கைண்ட் ஆஃப் ஆர்கிடெக்சர்ஸ் இந்த கோயில்ல இருக்கு. ஒண்ணு, நாம இப்ப நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோழர்களால கட்டப்பட்டது
இந்த கோயிலுக்கு அடுத்த வெளிப்பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கங்கர்களால ஹொய்சாளர்களால கட்டப்பட்டது.
அப்படின்னு சொல்றாங்க. அதையும் சுத்தி அதுக்கு வெளியில இருக்கிற பெரிய கோபுரம் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம முகப்புல பெரிய அழகழகான.
கட்டுகள்லாம் வச்சு பெரிய கோபுரத்தை வச்சு கட்டியிருக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா விஜயநகர பேரரசால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ மூணு த்ரீ கைண்ட் ஆஃப் கிங்டம், சோழர்கள், கங்கர் கங்கர் ஹொய்சாளர்கள், அதுக்கப்புறமா வந்த விஜயநகரர்கள், விஜயநகர பேரரசு. இவங்க மூணு பேருமே சேர்ந்து, நாலு பேருமே சேர்ந்து இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெல்ல தெளிவா தெரிய வருது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஆர்கிடெக்சரும் ஒவ்வொரு காலகட்டத்துல கட்டியிருக்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்கிடெக்சரும் அந்தந்த அரசாங்கத்தை சொல்ற மாதிரியான இருக்கு. இப்போ இங்க பாருங்க, நம்ம நின்றுட்டு இருக்கிற இங்க இடத்துல ஃபுல்லா தமிழ்ல தான் கல்வெட்டு இருக்கு.
பாருங்க, இதெல்லாம் நம்மளுக்கு அந்த அளவுக்கு படிக்க தெரியல பெருசா. ஆனா இங்க வந்து இது தமிழ் கல்வெட்டு படிக்க தெரிஞ்சவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணாங்கனாக்கா நம்மளுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்மளுடைய இங்க இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னும் மேலும் பல தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய சேனல் எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம channel Arun Pandi vlogs. Then இந்த வியூ இந்த வீடியோஸை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே கமெண்ட், லைக் எல்லாம் பண்ணுங்க. Thank you so much.